இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் சூடாகட்டும். இப்போ நம்ம பருப்பை வ ப வறுத்து எடுத்துக்கலாம். பாசி பருப்பை இப்போ அரிசியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதனால் நான் கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ அரிசி கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கிறலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் மிளகு, ஒரு பச்சை மிளகா கீறினது, கொஞ்சம் ரெண்டு மூணு கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் கலந்து விட்டுருக்கலாம். கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இந்த வெண்பொங்கல் பேச்சுலர் கூட ட்ரை பண்ணலாங்க. டக்குன்னு செய்யக்கூடிய வெண்பொங்கலுங்க. சிம்பிளான ரெசிபி தான். ஒரு வெண்பொங்கல் சாப்பிடணும் செஞ்சு அப்படின்னா இந்த இதை ட்ரை பண்ணலாங்க. இப்போ நம்ம பொங்கலுக்கு சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. சாம்பார் கூட வேண்டாம், சட்னி மட்டும் போதுங்க. பேச்சுலர் இருந்தால் ஒரு சட்னி ஒரு வெண்பொங்கல் நமக்கு டக்குன்னு செய்யணும். இன்றைக்கி நான் செஞ்ச மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு பல் பூண்டு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு. இதை பரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னியும் அரைச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சட்னிக்கு இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் வத்தல் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தாள் சட்னியில் ஊற்றிக்கலாம். இப்போ சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். பொங்கல் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நம்ம கிண்டி விடும்போதே நல்லா குழஞ்சிரும். மசிச்சு விட்டுட்டா சரியாக வந்துடும். இப்போ இது இருக்க ஒரு கரண்டி வச்சுட்டு நம்ம தட் சட்னி தாளித்த கரண்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு வறுத்த நெய்யை இது நல்லா கலந்து கொடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா அந்த குக்கர் சூட்டில் நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க, அருமையான பொங்கலும் இந்த சட்னிக்கும் பார்த்தீங்களா. இப்போ சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இது பேச்சுலர் கூட ட்ரை பண்ணலாங்க. ஒரு சிம்பிளான ஒரு அருமையான வெண்பொங்கலும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பேச்சுலர் கூட டைப்.